ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. நம்ம terrace garden update பார்க்கலாம் வாங்க. மருதாணி, லெமன் கிராஸ் இதெல்லாம் பார்த்தீங்க இல்லையா? அப்போ லெமன் கிராஸ் பாருங்கள். ஃபஸ்ட்டு பழசு இப்படி இருந்தது, இப்போ எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு பாருங்கள். இது குண்டு மல்லி, ஜாஸ்மின் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, எப்படி வளர்ந்துருக்கு பாருங்கள். அப்புறம் லெமன், கருவேப்பிலை, இது வந்து சம்பங்கி. சம்பங்கி வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் பேஷன் ஃப்ரூட் செடி கொடுத்தேன். அதுலேருந்து ஒரு ஒரு செடி அவங்கக்கிட்டேருந்து நான் ஷேர் பண்ணி வாங்கிட்டு வந்தேன். அதில் ஒன்று இந்த சம்பங்கி. அப்புறம் முல்லை செடி அழகாக வளர்ந்துருக்கு, முருங்கையும் வளர்ந்துருக்கு. அதில் பாருங்களேன், பாகற்காய் தொங்குது பார்த்தீங்களா? பந்தலிலே லோலாக்கா தொங்குதடி பாவக்கா அப்படின்னு சொல்லிட்டு அழகாக இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கு தெரியுதா உங்களுக்கு? அப்புறம் இது திப்பிலிங்க. இதுவும் பேஷன் ஃப்ரூட் செடி கொடுத்துட்டு திரும்ப வாங்கிட்டு வந்த செடி தான். திப்பிலி மருத்துவ குணம் வாய்ந்தது, கோழையை அகற்றும். இதனுடைய இலையை பிச்சு ரசம் வச்சு சாப்பிடலாம். அதனுடைய காயை மட்டும் காய வச்சு தான் யூஸ் பண்ணணும், பச்சையாக சாப்பிடக்கூடாது. இது பேஷன் ஃப்ரூட் கொடி. நெக்ஸ்ட்டு வந்து தக்காளி பாருங்கள். தக்காளி வாசல்லேருந்தே கொண்டு வந்து எங்கள் பாப்பா வச்சா அது எவ்வளோ அழகாக நிறைய வளர்ந்துருக்கு பாருங்கள். எப்படி தக்காளி வருதுன்னு பார்க்கலான்னு ஆசைப்பட்டு வச்சா அது ஒரு பக்கம் கிளை சாய்ந்து விட்டது, அதனால் நிறையா காய் கிடச்சிது. இது வந்து பிரண்டை. இந்த பிரண்டை வந்து உருட்டு பிரண்டைன்னு சொல்லுவாங்க. இதுவும் பேஷன் ஃப்ரூட் செடி கொடுத்துட்டு எனக்கு ஃப்ரெண்டு கொடுத்தது தான். இது அந்த பிரண்டை மாதிரி இல்லாமல் ஈஸியாக இருக்கும் சமைக்கிறதுக்கு, நார் அதிகம் இருக்காது, மருத்துவ குணம் வாய்ந்தது. வெற்றிலை. அடுத்தது மஞ்சள். மஞ்சள் பாருங்கள், சாப்பாடே போட்டு சாப்பிட்லாம், இலை அவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த பொங்கலுக்கு எடுத்தாச்சு, அடுத்த பொங்கலுக்கு விதைச்சாச்சு. அப்புறம் கற்பூரவள்ளி, புதினா, ஆலோவேரா இதெல்லாமே நல்லா வளர்ந்துருக்குங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நற்பவி.